அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த கிருஷ்ணர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம், கிருஷ்ணர் அருள்வோம். நன்றி, வணக்கம். புல்லாங்குழலை மீட்டிடுவாய், பொல்லாங்கை வெளியில் ஓட்டிடுவாய். புல்லாங்குழலை மீட்டிடுவாய், பொல்லாங்கை வெளியில் ஓட்டிடுவாய். எல்லோர்க்கும் இன்பம் சூழ வைப்பாய், எல்லோர்க்கும் இன்பம் சூழ வைப்பாய். எம்மை பல்லாண்டு காலங்கள் வாழ வைப்பாய், எம்மை பல்லாண்டு காலங்கள் வாழ வைப்பாய். புல்லாங்குழலை மீட்டிடுவாய், பொல்லாங்கை வெளியில் ஓட்டிடுவாய். அல்லலை தகர்க்கும் அச்சுதமூர்த்தியே, கள்ளத்தை கரைக்கும் முன்னால் கிட்டும் கீர்த்தியே. வள்ளல் உன்னால் வையமாகிடும் நேர்த்தியே, எங்கள் உள்ளத்தின் விருப்பங்கள் முழுவதும் பூர்த்தியே. அல்லலை தகர்க்கும் அச்சுதமூர்த்தியே, கள்ளத்தை கரைக்கும் முன்னால் கிட்டும் கீர்த்தியே. வள்ளல் உன்னால் வையமாயிடும் நேர்த்தியே, எங்கள் உள்ளத்தின் விருப்பங்கள் முழுவதும் பூர்த்தியே. எங்கள் உள்ளத்தின் விருப்பங்கள் முழுவதும் பூர்த்தியே. புல்லாங்குழலை மீட்டிடுவாய், பொல்லாங்கை வெளியில் ஓட்டிடுவாய். நல்ல கருத்தை நாள்தோறும் கற்றிடுவோம், வல்லமையை வரதன் முன்னால் பெற்றிடுவோம். நல்ல கருத்தை நாள்தோறும் கற்றிடுவோம், வல்லமையை வரதன் முன்னால் பெற்றிடுவோம். எல்லை இல்லாத்தகை உன் தாளை பற்றிடுவோம், எல்லை இல்லாத்தகை உன் தாளை பற்றிடுவோம். தீயரை வெல்லும் வெங்கடன் உன்னால் மதியது முற்றிடுவோம். தீயரை வெல்லும் வெங்கடன் உன்னால் மதியது முற்றிடுவோம். தீயரை வெல்லும் வெங்கடன் உன்னால் மதியது முற்றிடுவோம். புல்லாங்குழலை மீட்டிடுவாய், பொல்லாங்கை வெளியில் ஓட்டிடுவாய். தெள்ளு தமிழ் காணம் பாடுவோம், செல்வம் அள்ளித்தரும் உன்னை நாடுவோம். தெள்ளு தமிழ் காணம் பாடுவோம், செல்வம் அள்ளித்தரும் உன்னை நாடுவோம். மல்லிகை சரங்களை சூடுவோம், மல்லிகை சரங்களை சூடுவோம். நின்பேர் சொல்லி சொல்லி மகிழ்ந்து ஆடுவோம், நின்பேர் சொல்லி சொல்லி மகிழ்ந்து ஆடுவோம். நின்பேர் சொல்லி சொல்லி மகிழ்ந்து ஆடுவோம்.
புல்லாங்குழலை மீட்டிடுவாய், பொல்லாங்கை வெளியில் ஓட்டிடுவாய். எல்லோர்க்கும் இன்பம் சூழ வைப்பாய், எல்லோர்க்கும் இன்பம் சூழ வைப்பாய். எம்மை பல்லாண்டு காலங்கள் வாழ வைப்பாய், எம்மை பல்லாண்டு காலங்கள் வாழ வைப்பாய். புல்லாங்குழலை மீட்டிடுவாய், பொல்லாங்கை வெளியில் ஓட்டிடுவாய். புல்லாங்குழலை மீட்டிடுவாய், பொல்லாங்கை வெளியில் ஓட்டிடுவாய். நீ பொல்லாங்கை வெளியில் ஓட்டிடுவாய். நன்றி, வணக்கம்.